Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. தெய்வ சக்தி உங்களுக்கு கிடைக்கிறது அல்லது அந்த உணர்வு உங்களுக்கு ஏற்படுகிறது, தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்கிறது, அந்த மாதிரியான ஒரு நல்ல நிலைகள் எல்லாம் நீங்கள் அடைகிறீர்கள் அப்படிங்கும்போது சில விஷயங்களை செய்யக்கூடாது. அது என்ன அப்படின்னு தான் நம்ம பார்க்கறோம். மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க. நம்ம சேனலுக்கு முதன்முறையாக வரவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆன்மீக சக்தி, பிரபஞ்ச சக்தி அல்லது தெய்வ சக்தி, தெய்வத்தின் ஆற்றல் எப்படி சொன்னாலும் அது எல்லாம் ஒரே ஒரு பூரண பொருளை குறிப்பது. இப்போ அந்த பூரண பொருளுடன் நமக்கு ஒரு தொடர்பு ஏற்படுகிறது, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற அந்த அதீத சக்தியானது நம்மை தொடர்பு கொள்கிறது அப்படிங்கும்போது அது எல்லாத்துக்கும் வாய்க்க பெறுவதில்லை. அது பல வழிகளில் நம்மால் உணர்ந்து கொள்ள முடியும். நிறைய விஷயங்களை வைத்து நம்ம அறிந்து கொள்ள முடியும். நம்ம முந்தைய பதிவுகள் அதை பற்றி பார்த்துருக்கோம். இப்போ அந்த தெய்வ சக்தியானது உங்களிடம் வந்துவிட்டது, உங்களால் அதை உணர முடிகிறது அப்படிங்கும்போது எப்போவுமே நம்மளை நம்ம தீர்மானித்து விடக்கூடாது. நம்ம தான் இந்த உலகத்தில் சிறந்தவங்க, நம்மோட இந்த பிரபஞ்சம் தொடர்பு கொள்கிறது, தெய்வ சக்தியானது நம்முடன் உரையாடுகிறது அல்லது நமக்கு ஏதோ செய்திகளை சொல்கிறது அப்படிங்கும்போது நான் தான் அப்படிங்கிற அந்த கர்வம் அகங்காரம் தலைக்கு ஏறிவிடக்கூடாது. எப்போவுமே தெளிவாக நினச்சிக்குங்க, அந்த பிரபஞ்சமானது ஒருவருடன் மட்டும் தொடர்பு கொள்வது அல்ல. உண்மையாகவே தன்னை உணர வேண்டும் என்ற அந்த ஆவல் உடைய அனைவருடனும் அது தொடர்பு கொள்ளும் வல்லமை பெற்றது. அதீத தெய்வ சக்தி அல்லவா? அதனால் ஒரே நேரத்தில் பல நபர்களுடன் தொடர்பு கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவர்கள் அந்த தெய்வ சக்தி. அப்படி இருக்கும்போது நான் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரியான எண்ணம் வந்து விடக்கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஆற்றல் எல்லாம் எனக்கு கிடைத்து விட்டது அப்படிங்கிற பெயரில் நீங்கள் உங்கள் உணர்வுகளை உணர்ச்சிகளை மற்றவர்களிடம் வெளிப்படையாக காட்டக்கூடாது. நான் இவ்வளவு சக்தி வாய்ந்தவனாக மாறிவிட்டேன், எனக்கு இப்படியெல்லாம் நல்லது நடக்குது, நான் தெய்வத்துக்கு ரொம்ப பிடித்தவன் பிடித்தவர்கள் அப்படிங்கிற மாதிரியான அந்த ஒரு வெளிப்பாட்டை எப்பவுமே காட்டிடாதீங்க. அது நல்லதுக்கு இல்லை. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலத்தில் ஏதாவது கசப்பான சம்பவங்கள் நடந்திருக்கு அப்படிங்கும் போதோ அல்லது எதிர்காலத்தில் இது நடக்க வேண்டும் அப்படிங்கும் போதோ அந்த தெய்வசக்தி துணை கொண்டு நாம் எதுவும் தவறாக செய்துவிடவும் கூடாது. ரொம்ப முக்கியமான விஷயம். கிடைத்திருக்கின்ற அந்த அற்புத சக்தியை நம்மை உணர்வதற்கு பயன்படுத்த வேண்டுமே தவிர நமக்கு பிடிக்காதவர்களையோ அல்லது பிடிக்காதவைகளையோ பாதிக்கும் வகையில் எதையும் செய்ய வேண்டும் என்ற நினைப்பு கூட நம்மிடம் இருக்கக்கூடாது.
மற்றவர்களுடன் எப்பவுமே ஒப்பிடாதீங்க. எப்பவுமே குரு வழியில் வர்றவங்களுக்கு நல்லா தெரியும், நம்மோட சக்தி மற்றவர்களோட சக்திக்கு இணையாகாது. அவர்கள் செய்த சாதகத்தின் அந்த பொருட்டாக அல்லது அவர்களுடைய கடின உழைப்பின் காரணமாக அவர்களுக்கு கிடைத்திருக்கின்ற ஆற்றலானது உங்களை விட அதிகமாக இருந்திருக்கலாம், உங்களை விட சற்று குறைவாகவும் இருந்திருக்கலாம். அதற்காக அந்த இடத்தில் ஒப்புமை அப்படிங்கிற ஒரு விஷயம் எப்பவுமே தவறானது. அந்த ஒப்புமை இருக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக நம்ம பெற்ற அந்த ஆற்றலுக்கான மதிப்பே இல்லாமல் போயிடும். ஏன்னா உங்களோட அந்த உத்வேகம், உங்களோட அந்த அர்ப்பணிப்பின் காரணமாக கிடைத்த ஆற்றலை நீங்கள் அந்த இடத்துல ரொம்ப தாழ்மையாக நினைத்து விடுவது அப்படிங்கிறது அந்த ஆற்றலுக்கே ஒரு ஒழுக்காக மாறிவிடும். அதனால்தான் அது வந்துட்டு எப்பவுமே மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்காதீங்க. தெய்வ சக்தி உங்களுடன் கிடைக்கிறது அப்படிங்கும்போது அதை மென்மேலும் எப்படி மெருகூட்டி கொள்வது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கணுமே தவிர மற்றவங்களோட ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது. அப்படி ஒப்பிட்டாலே எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். அதே போல் இதை பொறுத்தளவு பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப அவசியம். பொறுமை இல்லாத சமயத்தில் நம்மளால் ஆன்மீகத்தோட உச்சத்தை அடைய முடியாது. அந்த தெய்வ சக்தியை நாம் பெற்றிருந்தாலும் அதோட உண்மைத்தன்மையை உணர்ந்து அதோட உச்சி நிலையை அடைவது அப்படிங்கிறது சாத்தியமில்லாத ஒன்றாகிவிடும். எதுக்குமே காலம், அந்த நியதி வந்துட்டு உண்டு. அதன் அடிப்படையில் நாம் பொறுமையாக பயணிக்கும் பொழுதுதான் நாம் அதற்கான முழு பலனையும் பெற முடியும் அப்படிங்கிறத மறந்து எக்காரணம் கொண்டும் செயல்பட்டு விடாதீர்கள். உங்கள் வாழ்க்கை மிகவும் அழகானது. அது ஒரு முறை கிடைத்திருக்கின்றது. அந்த ஒரு முறை மிகவும் அழகாக வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். அதை விடுத்து விட்டு பொறாமை, வஞ்சகம், இந்த மாதிரி என்ன சொல்றது, சூதுகளில் சிக்கிக்கொண்டு நமக்கு கிடைக்கின்ற இந்த அற்புதமான தெய்வ சக்தியை பெற்ற பிறகும் கூட பிறரை நம்முடன் ஒப்புமை செய்து கொண்டு அதை வைத்து தவறாக சில நடவடிக்கைகளில் ஈடுபடும் போது தன்னைத்தானே தெய்வம் என்று கூறிக்கொள்ளும் பொழுது, தன்னைத்தானே தெய்வம் என்றால் தான் மட்டும்தான் தெய்வம் என்று கூறுவதை நான் கூறுகிறேன். இந்த பிரபஞ்சத்தில் எல்லா உயிர்களிலும் இறைவன் நீக்கமர நிறைந்திருக்கும் பொழுது நான் மட்டும்தான் இறைவன், என்னை வழிபடுங்கள் அப்படின்னு சொல்ற மாதிரியெல்லாம் சொல்றோம் அப்படிங்கிற நிலைமைக்கு வரும்போது உண்மையானுகமே அது ஆன்மீகமாக இருப்பது இல்லை. அது உண்மையான aanmeegam அல்ல. நமக்குள் என்ன ஆற்றல் இருந்தாலும் நம்மை படைத்த சிருஷ்டிகர்த்தாவின் ஆற்றலுக்கு இணையானது அல்ல நம்முடைய ஆற்றல் என்பதை தெரிந்து கொண்டு எப்பொழுதுமே இறைவனுக்கு நாம் பிள்ளைகள், இறைவனை மிஞ்சி நாம் அல்ல என்ற உண்மையை தெரிந்து கொண்டு வாழும் பொழுது இந்த ஆன்மீக வாழ்க்கையானது மிகவும் அற்புதமானதாக இருக்கும். அன்பர்களே, மனிதர்களாக பிறந்தவர்களுக்கு சில அடிப்படை கடமைகள் இருக்கின்றன. அதில் 5 கடமைகளை தவறாது ஒருவன் செய்து வர வேண்டும் அப்படின்னு தான் நம்ம தர்மங்கள் உபதேசிக்கின்றன. அது என்ன அப்படின்னு தான் பார்க்க இருக்கோம் நண்பர்களே. நம்மளோட இன்னொரு சேனல் சிவபித்தன், அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு, போய் பாருங்க. பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பெரும்பாலும் 5 பெரும் கடமைகள் நமக்கு உள்ளன. எல்லா மார்க்கங்களிலும் ஒவ்வொரு கடமைகள் உள்ளன. அவை இருந்தாலும் இதை நம்ம தவிர்த்து விடக்கூடாது அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதுல நம்ம குறிப்பிடுறது முதலாவது இறைவனை பற்றி சிந்தித்தல், இறைவனை பற்றி படித்தறிதல், இறைவனை பற்றி கேட்டறிதல். இது எல்லாமே இறைவனை சிந்திக்க வைக்கக்கூடிய விஷயங்கள். அப்ப இதை நம்ம கட்டாயமா செய்யணும். அதாவது நம்மதுல ரிஷிகள், ஞானிகள் போன்றவர்கள் இறை தத்துவத்தை மிகவும் எளிமையாக நமக்கு புத்தக வடிவிலேயோ அல்லது அவர்களோட சொற்பொழிவு மூலமாகவோ நமக்கு கொடுத்தருளி இருக்கிறார்கள். கட்டாயம் நமது வாழ்க்கையில் அவைகளை பற்றி நன்கு தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது முதலாவதா நம்ம குறிப்பிடுவது. அடுத்து முக்கியமா நம்ம செய்ய வேண்டியது சக மனிதர்களுக்கு உதவுவது அப்படிங்கிற அந்த தன்மை எப்போதுமே நம்ம மார்க்கம் நமக்கு உபதேசிக்கிறது. நீ நல்ல நிலையில் தான் இருக்கின்றாய், முதலில் அதை நீ நம்ப வேண்டும். ஏன்னா நம்ம இன்னும் உயரலைன்னு நினைக்கிறவங்க நம்மை விட கீழே இருப்பவர்களை பார்க்க வேண்டும். அப்பதான் நம்ம எந்த நிலையில நல்ல நிலையில இருக்கோங்கிறது நமக்கு தெரியும். அப்ப சக மனிதனுக்கு உதவுவது நம் தர்மம் உபதேசிக்கின்ற மிகப்பெரிய கூறு. அதுல நம்ம என்ன பண்ணணும்? குறைந்தபட்சம் அன்னதானம் ஏழை எளியவர்களுக்கு செய்ய வேண்டும், இயலாதவர்களுக்கு செய்ய வேண்டும். அந்த தர்மம் நம்மை காக்கக்கூடியது அப்படின்னு மறந்துடாதீங்க. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், நம் தாய் தந்தையரை கவனித்துக் கொள்ளுதல், அதே போல முன்னோர்களுக்கான கடமைகளை செய்தல். இந்த காலகட்டத்தில் இதை பெரும்பாலும் யாரும் செய்யறதில்லை, அதை தவிர்த்துட்டோம். தயவு செய்து உங்களிடம் கேட்டுக்கொள்வது ஒரே ஒரு விஷயம், பெற்றவர்களை எந்த காலத்திலும் கைவிட்டு விடாதீர்கள், அது பெரிய தோஷத்தை உண்டாக்கிவிடும். அதே போல முன்னோர்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை சரிவர செய்யாவிட்டாலும் அதனால் நமக்கு பிரச்சனைகள் உண்டாகலாம் அப்படின்னு நமக்கு வழிமுறைகளை சொல்லி வர்றாங்க. அப்ப மூன்றாவதா நம்ம கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது பெரியோர்களை மதித்தல் மற்றும் நமது முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்தல் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த உலகத்துல பல ஜீவன்கள் படைக்கப்பட்டு இருக்கின்றன, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுல முடியாத காக்கை குருவிக்கு, நாய்களுக்கு, இந்த மாதிரி உயிரினங்களுக்கு நம்மால் இயன்றதை கொடுக்க வேண்டும். அதாவது காலையில எந்திரிச்சமே காக்காய்க்கு ஒருபடி சாப்பாடு, சாயந்தர நேரத்துல நாய்க்கு கொஞ்சம் சாப்பாடு, அப்பப்ப அந்த குருவிகளுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணீர் வைக்கிறது அல்லது எதுக்காவது தானியங்கள் கொடுக்கறது, இதெல்லாம் மாபெரிய புண்ணியம். அதாவது எனக்கு இருக்க கர்மாவை கழித்து கொள்ள வேண்டும், கழித்து கொள்ள வேண்டும்னு ஊரு ஃபுல்லா போய் கோவில் கோவிலா போறோம். ரொம்ப முக்கியம்தான், இல்லைன்னா சொல்ல, கோவிலுக்கு போகும்போது நம்மளோட புண்ணியங்கள் அதிகரிக்கின்றன. ஆனால் அதை விட பல மடங்கு நம்மளோட கர்மாக்கள் கழிய வேண்டும் என்றால் இந்த மாதிரி ஜீவன்களுக்கு நாம் உணவிட வேண்டும். இது நாலாவதா நமக்கு சொல்லித் தருகின்ற விஷயம். ஐந்தாவது மிகப்பெரிய கடமை, ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும்.
ஆலயங்களுக்கு செல்கின்றோம் என்ற போது அங்கு இறைவனுக்கு நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் ஒரு சூட தீபாராதனை, எண்ணெய் வாங்கி கோயிலுக்கு கொடுக்கறது, அந்த கோவில் அழியாம பார்த்துக்கிறது, இந்த மாதிரி செயல்களில் நாம் ஈடுபடும் போது கட்டாயமாக நமது வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நல்ல திரும்ப ஞாபகம் வச்சுக்கோங்க, ஐம்பெரும் கடமைகளாகவே இதை நாம் கொள்ளலாம். இந்த ஐம்பெரும் கடமைகளையும் வந்துட்டு முறையாக கடைபிடித்து வந்தால் அவர்கள் மேன்மக்கள் அப்படின்ட்டே நம்ம குறிப்பிடலாம். நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் இதை கடைபிடித்து வாருங்கள். மறக்காம இதை உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்தி அவர்களையும் உயர்ந்த மனிதராக மாற்றுவதற்கு உதவுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம சேனலோட முந்தைய பதிவுகளை பார்க்கறதுக்கு கீழே வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதற்கான லிங்க் எல்லாம் கொடுத்துருக்கோம், போய் பார்த்து மகிழுங்கள்.
Namma Bhoomi namma samy நம்ம சேனல். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.